நடிகை அமலா வரலாறு. நடிகை அமலா எந்த ஊரை சார்ந்தவங்க, இவங்க குடும்ப பின்னணி என்ன, இவங்க மிகப்பெரிய குடும்பத்தை சார்ந்தவங்க. ஒரு கட்டத்தில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகிற அந்த சூழலில் இவரை பார்த்த ஒரு பிரபலமான இயக்குனர் இவரை சினிமா துறைக்கு கொண்டு வந்து உதவி செய்திருக்கிறார். அவர் யார்? இவர் புகழின் உச்சியில் இருந்தபோது ஒரு முக்கியமான மிக பிரபலமான சினிமா நடிகர் இவங்களை காதல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க அதை தவிர்த்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் நாகார்ஜுனா அவர்களை இவங்க காதலித்து திருமணம் செய்தாங்க. இவங்க புகழின் உச்சியில் இருக்கும்போது வாங்கின சம்பளம், இவங்களுடைய உண்மையான குணாதிசயம் அப்படின்னு இந்த அமலாவோட வாழ்க்கையில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. இது ஆர்எஸ் ராஜா டாக்கீஸ். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நடிகை அமலா அவர்கள் ஐரிஷ் தாய்க்கும் பெங்காலி தந்தைக்கும் மகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு செப்டம்பர் பன்னிரெண்டுல மேற்கு வங்கத்தில் பிறந்திருக்கிறார். இவருக்கு ஒரு சகோதரரும் ஒரு சகோதரியும் இருக்காங்க. அமலாவின் அப்பா ஒரு கடற்படை அதிகாரி. அதனால அடிக்கடி பல ஊர்களுக்கு மாறுதல் இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. இவங்க குடும்பமாக மாறிக்கொண்டே இருந்திருக்கிறாங்க. இதனால தன்னுடைய கல்லூரி படிப்பை சென்னையில தொடர்ந்து படிப்பதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க அமலாவும் அமலாவோட அம்மாவும். அதன்படி சென்னையில் உள்ள ஒரு ஹாஸ்டல்ல தங்கி கல்லூரி படிப்பை தொடர்ந்திருக்கிறார் அமலா அவர்கள். இந்த நிலையில தான் அமலாவின் தந்தைக்கும் அமலாவின் தாய்க்கும் இடையே ஏற்பட்ட சண்டையின் காரணமாக கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்க நிரந்தரமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. இதனால பொருளாதார ரீதியாக ரொம்ப வலுவான நிலையில இருந்த அமலாவும் அமலாவுடைய அம்மாவும் திடீர்னு தன்னுடைய அப்பா விட்டுட்டு போனதுனால அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுகிற அந்த சூழல் திடீர்னு உருவாயிருச்சான். அதனால ரொம்ப பாதிக்கப்பட்ட அமலா கல்லூரி படிப்பு செலவிற்கும் சாப்பாட்டிற்கும் கூட பணம் இல்லாமல் கஷ்டப்படுகிற நிலை உருவானதால சில இடங்கள்ல வேலை செய்து கொண்டே தனக்கு தெரிந்த தான் கற்று வந்து கொண்டிருந்த நடனம் மீதும் அவர் கவனத்தை செலுத்தி நடன நிகழ்ச்சிகள் மூலம் தனக்கு ஏதாவது பணம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய ப்ரோக்ராம் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார். அதன் மூலம் வருகிற கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை வைத்துக்கொண்டு இவர் தன்னுடைய செலவுகளை கவனிக்க ஆரம்பித்திருக்கிறார். இவருடைய அழகையும் நடன திறமையும் பார்த்த டி ராஜேந்திரன் அவர்கள் அப்பொழுது அவர் புதிதாக இயக்க போகிற மைதிலி என்னை காதலி படத்துக்காக புதுமுகத்தை தேடிக்கொண்டிருந்தார். அமலாவை பார்த்தோன்னே இந்த பொண்ணை நடிக்க வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் கேட்டுக்கிறாங்க. ஆனால் அமலாவோட அம்மாவுக்கு அதில் சுத்தமாக விருப்பமே இல்லையா. என்ன செய்யறதுன்னு ரெண்டு மூணு தடவை போய் டிஆர் அவர்கள் பார்த்துருக்கிறாரு. வேற வழி இல்லாமல் கடைசியாக ஒரு அட்டம்ப்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி உஷாவையும் அழைச்சிக்கிட்டு டி ராஜேந்திரன் அவர்கள் நேரடியாக மறுபடியும் அமலாவின் வீட்டிற்கு போய் அவங்க அம்மா கிட்ட, உங்கள் பொண்ணை என் பொண்ணு மாதிரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் என்ன நம்பி அனுப்புங்க, இந்த படத்தில் மட்டும் நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணிருக்கிறாரு. அதற்கு அப்புறம் தான் அமலாவின் அம்மா அமலாவை சினிமாவில் நடிப்பதற்கு சம்மதித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த நாள்லேருந்து டி ராஜேந்திரன் அவர்கள் படப்பிடிப்பு முடிகிற வரைக்கும் அமலாவை ரொம்ப பத்திரமாக பார்த்து கொண்டதாகவும் சொல்கிறாங்க.
மைதிலி என்னை காதலி அந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. இந்த முதல் படத்திலேயே அமலாவுக்கு நல்ல நடிகை அப்படிங்கிற பெயரையும் அது உருவாக்கி கொடுத்தது. அதனை தொடர்ந்து சினிமாவில் அறிமுகமான அதே வருடத்திலேயே மெல்ல திறந்த கதவு, பன்னீர் நதிகள், கண்ணே கனியமுதே, உன்னை ஒன்று கேட்பேன், ஒரு இனிய உதயம் அப்படின்னு ஐந்து படங்கள்ல நடித்து முன்னணி இடத்தையும் பிடித்திருக்கிறார். தமிழை தொடர்ந்து தெலுங்கு, மலையாளம், இந்தி, கன்னடம் ஆகிய மொழிகள்லையும் முன்னணி நடிகையாக இவர் மாறினார். முன்னணி நடிகையாக இருக்கும்போதே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பிரபல தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவை காதலித்து ரெண்டாம் தரமாக திருமணமும் செய்து கொண்டார். இவங்க ரெண்டு பேருக்கும் அகில் அப்படிங்கிற மகன் இருக்கிறார். அவரும் சினிமா துறையில இருக்கிறார். மேலும் நாகார்ஜுனாவுடைய முதல் மனைவியின் மகனான நாக சைதன்யாவையும் எந்தவித பாகுபாடும் இல்லாம அவர் மீதும் பாசம் காட்டி வருகிறவர் தான் அமலா அவர்கள். நடிப்பின் மீது இவருக்கு இருந்த தீராத ஆர்வம் தான் இவரை முன்னணி நடிகையாக மாற்றியது அப்படின்னாலும் இவருடைய திறமையை நிரூபிக்க வாய்ப்பு கொடுத்த நடிகர் டி ராஜேந்திர ஒருபோதும் மறக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சந்திக்கிற எல்லா பேட்டிகளையும் மனதார அவருக்கு இன்னைக்கும் நன்றி தெரிவிக்கிற விதமாகவே அவர் பேசி கொண்டிருக்கிறது அமலாவுடைய சிறந்த குணங்கள்ல ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ரஜினியுடன் வேலைக்காரன் படத்துல நடித்ததன் மூலம் அமலா முன்னணி நடிகையானார். அமலா எப்படி தனக்கு வருகிற அந்த கேரக்டர்லாம் சூஸ் பண்றாரு அப்படின்னா, மேக்கப் போட்டு சும்மா வந்து நிற்கிற கேரக்டர் ரொம்பவே எனக்கு போரு, அந்த மாதிரி கேரக்டர் எனக்கு பண்றதுக்கு எனக்கு பிடிக்காது. ஆனா கமலோட பேசும் படம் அப்படிப்பட்ட கதை இல்லை, நடிக்க நிறைய வேலை இருந்தது, கமலிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் எதுக்காக நான் கேமராவுக்கு முன்னாடி நிற்கிறேன், என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏதோ சொல்கிறத நான் செஞ்சுட்டு போயிருந்தேன். ஆனால் பேசும் படத்துக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே சினிமானா என்ன, நடிப்புனா என்ன அப்படின்னு நான் கமலிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டேன். என்னுடைய சினிமா கேரியரை இந்த பேசும் படத்துக்கு முன்னால், பேசும் படத்துக்கு பின்னால் அப்படின்னு நம்ம ரெண்டா பிரிக்கலாம். எனக்கு உண்மையிலேயே சினிமானா என்னன்னு புரிய ஆரம்பித்ததே இந்த பேசும் படத்துல நடித்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு தான் கமலிடமிருந்து நடிப்பு கற்றுக்கொண்ட விஷயத்த அவர் ரொம்ப ஓப்பனாக பேசியிருக்கிறார். கமலுடன் சத்யா படத்துல கீதா நாயராக வரும் அமலா அவ்வளவு கியூட்டா இருப்பாங்க. அவரை மலையாளி அப்படின்னு எல்லா ரசிகர்களும் நினைத்திருக்கிறாங்க. சத்யாவில் அவருக்கு அடைக்கலம் தந்திருப்பவராக மலையாளத்தின் மூத்த நடிகை கவியூர் பொன்னம்மா நடித்திருந்தாங்க. ரசிகர்கள் அமலா மலையாளி தான் அப்படின்னு ரொம்ப உறுதியாக நம்ப வைத்தது இவங்க போட்டிருந்த அந்த உடையும் இவங்க அப்படியே அந்த உடைக்கு பொருந்தி போனதும். அவர் நாகார்ஜுனாவை திருமணம் செய்த போதுதான் ஒருவேளை இவங்க தெலுங்கா இருப்பாங்களோ அப்படின்னு மறுபடியும் அவங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவர் மலையாளியோ தெலுங்கோ தமிழோ அல்ல, அவங்க வங்காளி அப்பாவுக்கும் ஐரிஷ் அம்மாவுக்கும் பிறந்தவர். அவங்க அப்பா ஒரு கடற்படை அதிகாரி அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் ரசிகர்களுக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பித்தது. இவங்க சென்னையில் உள்ள கலாஷேத்ராவில் ஃபைன் ஆர்ட்ஸ் படித்தவர். இவருடைய முதல் படம் மைதிலி என்னை காதலி பெரிய பம்பர் ஹிட்டு. அதே வருடம் நடித்த மெல்ல திறந்தது கதவு இன்னொரு ஹிட்டு. விஜயகாந்துடன் நடித்த ஒரு இனிய உதயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர்ல வெளியானது. இந்த படமும் நன்றாகவே போனது.
அதற்கு அடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ரஜினியுடன் வேலைக்காரன் படத்துல நடித்ததன் மூலம் அமலா முன்னணி நடிகையானார். வேதம் புதிது, இது ஒரு தொடர்கதை, கூட்டு புழுக்கள், பேசும் படம் ஆகியவை அந்த வருடம் வெளியான படங்கள்ல ரொம்ப சிறப்பான படங்கள் இந்த அமலாவோட கேரியர்லேயே அப்படி சொல்லலாம். இதுல கூட்டு புழுக்கள் படத்துல ரகுவரன் ஜோடியாக நடித்திருந்தார். கூட்டு குடித்தனங்கள் மிகுந்த ஒரு குடியிருப்பை மையப்படுத்தி ஆர் சி சக்தி அவர்கள் அதை இயக்கியிருந்தார். குடும்பத்துல நிலவுற குழப்பம், பாலியல் வேட்கை, வறுமை, சாதி, வர்க்க முரண் அப்படின்னு அனைத்தையும் பேசிய படம் அன்னைக்கு விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்டது. இந்த படத்துல நடித்த போதுதான் ரகுவரன் அமலாவை காதலிக்க ஆரம்பித்திருக்கிறார். இது ஒருதலை காதல் தான். தனது காதலை அவர் அமலாவிடம் கூறிய போது அமலா அதை ஏற்றுக்கொள்ளவில்லையாம். காதல் தோல்வி ரகுவரனை மன அழுத்தத்திற்குள்ள தள்ளியதுன்னு சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல தான் அவர் நிறைய போதை பழக்கத்துக்கு அடிமையானார் அப்படின்னு சொல்றாங்க. இதனை அவரே ஒரு பேட்டியிலையும் குறிப்பிட்டிருக்கிறார். கொடி பறக்குது, வெற்றி விழா, மாப்பிள்ளை அப்படின்னு முக்கியமான படங்களை நடித்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கற்பூர முல்லைக்கு பிறகு நடிப்பதை அவர் குறைத்து கொண்டார். அதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சிவா தெலுங்கு படத்துல நடிக்கையில நாகார்ஜுனுடன் அமலாவுக்கு நட்பு ஏற்பட்டது. இந்த படத்துல நாகார்ஜுனா அமலா ஜோடியாகவும் ரகுவரன் வில்லனாகவும் நடித்திருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதற்கப்புறம் நாகார்ஜுனாவுடன் அந்த நட்பு எப்போ காதலா மாறினது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நிர்மயம் அந்த படத்துல நடிக்கையில இந்த நட்பு தீவிரமான காதலாக மாறி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நாகார்ஜுனாவை இவர் திருமணம் செய்து அமலா அக்னியேனி ஆன பிறகு அவர் நடிப்பதை சுத்தமாக நிறுத்தியிருக்கிறார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல லைஃப் is beautiful என்ற தெலுங்கு திரைப்படத்துல அவர் நடித்தார். தொடர்ந்து ஒன்று இரண்டு இந்தி படங்கள், மலையாள படங்கள்ல இவர் தலை காட்டினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவர் ஒரு தமிழ் திரைப்படத்திலையும் நடித்தார். அமலா அவர்கள் திரையுலகை விட்டுட்டு போயிட்டு ரொம்ப காலத்துக்கு அப்புறம் மறுபடியும் கேமராவுக்கு முன்பு நிற்கும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வு ஏற்பட்டது அப்படிங்கிறத அவங்களே பதிவு பண்ணது. நான் ஹைதராபாத்தில் செட்டில் ஆகிட்டதால தமிழ் பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதனால புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ் படங்களை நடிக்கும் பொழுது சுத்தமாக தமிழ் டயலாக்லாம் மறந்து போச்சு. நான் பேசுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். ஆனால் டயலாக் பேப்பர் வந்த உடனே மறுபடியும் எனக்கு கேமரா முன்பு நிற்கும் பொழுது எங்கேருந்து தான் அந்த புத்துணர்ச்சி வந்துச்சுன்னே தெரில, மறுபடியும் கட கடன்னு டயலாக்லாம் பேசிட்டேன். என்னுடைய ரத்தத்திலே ஊறி போனது இந்த தமிழ் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணி தன்னுடைய குடும்பத்தை பற்றி பேசும்பொழுதும் தன்னுடைய கணவர் எப்பொழுதுமே எவர்கிரீன் ஸ்டாரா ரொம்ப இளமையா இருக்கிறாரே அதை குறித்து அவர் சொல்லும்போது, குழந்தை நட்சத்திரமா நடிக்க ஆரம்பித்த என்னுடைய கணவர் எண்பதுகள்ல இருந்து இப்போ வரைக்கும் ஹீரோவா கலக்கிக்கிட்டு இருக்கிறாரு. எங்க போனாலும் அவருடைய எனர்ஜி பத்தி தான் எல்லாருமே கேட்பாங்க. அதுக்கு அவரின் மரபணு தான் காரணம்னு நான் நினைக்கிறேன். என் மாமனார் ரொம்பவே சுறுசுறுப்பானவர். தொண்ணூறு வயசுக்கு அப்புறமும் யார் உதவியும் இல்லாம நிமிர்ந்த நடையுடன் ரொம்ப மிடுக்கா இருப்பாரு. அவர் வழியில வந்ததால என் கணவரும் அதே சுறுசுறுப்புடன் இருக்கிறாரு. அதற்கு ஏத்தாற் போல அவருக்கு நல்ல உணவும் அவரை பராமரிக்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் அதை செஞ்சுட்டு வர்றேன், அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு பட வேலைகளும் முடிஞ்சதுக்கப்புறம் நாகார்ஜுனாவும் அமலாவும் தனியாக வெளியூருக்கு சென்று தங்குவாங்களாம். எந்த சினிமா டிஸ்கஷனும் இல்லாமல், சினிமா பற்றிய பேச்சே இல்லாமல் குடும்பம் மட்டும் பர்சனலாக தங்கி ஓய்வு எடுத்துட்டு வர்ற அந்த சூழலும் கூட தன்னுடைய கணவருக்கு இளமையை பராமரிக்க உதவுது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த நாட்கள்ல செல்போன் உட்பட எந்த தொலைத்தொடர்பு வசதியும் இல்லாம மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அடுத்த பட வேலைகள்ல பிஸி ஆயிடுவாங்களாம். ஒவ்வொரு வேலையையும் இவங்க திட்டமிட்டு செய்வாங்களாம். அதனால தான் பரபரப்பு இல்லாம உற்சாகமா நாங்க வேலை செய்ய முடியுது அப்படின்னு தன்னுடைய எனர்ஜியை பத்தியும் தன்னுடைய கணவருடைய இளமையை பத்தியும் எனர்ஜியை பத்தியும் அவங்க பேசியிருக்கிறாரு. நாகார்ஜுனாவின் மூத்த மகன் நாக சைதன்யாவும் இளைய மகன் அகிலும் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்கிறதுக்கு இந்த இளமையான அம்மாவும் ஒரு காரணம் அப்படின்னா அதை நம்ம மறுக்கவே முடியாது. அமலாவின் மகனான அகிலை பற்றி பத்திரிகைகள் ஏதாவது அமலா கிட்ட கேட்கறதா இருந்தா முதல்ல நீங்க நாக சைத்தன்யாவை பற்றி தான் என்கிட்ட பேசணும். நாக சைத்தன்யா தான் என்னுடைய முதல் மகன். அகிலை பற்றி நான் எது பேசுறதா இருந்தாலும் அதுக்கு முன்பு நாக சைத்தன்யாவை பற்றி பேசுறது தான் அது சரியா இருக்கும். சைத்தன்யாவுக்கு நான் வளர்ப்பு தாய் தான், ஆனா அவர் தான் என்னுடைய மூத்த மகன். அவர் சினிமாவுக்கு வந்தப்ப நானும் நாகார்ஜுனா சாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அப்போ என் மாமனார் பேரானந்தம் அடைஞ்சாரு. நம்ம குடும்பத்துல பல தலைமுறையா சினிமாவில் வேலை செய்யணும்னு நான் ஆசைப்பட்டேன். அது இன்னைக்கு நான் நடிச்சிருக்கிறேன், என் பையன் நாகார்ஜுனா நடித்தான், என் பேரன் சைத்தன்யாவும் அகிலும் நடிக்கிறாங்க. இது ஒரு பெரிய வரம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தாத்தா அப்பாவோட சிபாரிசு இல்லாமல் சைத்தன்யாவும் அகிலும் சினிமாவுக்குள்ள நுழைஞ்சு ரொம்ப திறமையால இப்போ வரைக்கும் அவங்க சொந்த திறமையால கஷ்டப்பட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுடைய சொந்த திறமையால ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. அதுல இந்த நாக சைத்தன்யா ரொம்ப முன்னுதாரணமான அண்ணனா அகிலுக்கு இருக்கிறாரு அப்படின்னு. அதாவது இந்த ரெண்டு பசங்களையும் கையை பிடிச்சி நாங்க அழைச்சிட்டு போன அந்த காலம் மாதிரி அந்த எங்களுடைய ரெண்டு பசங்களும் சேர்ந்து எங்க கையை பிடிச்சி அவங்க அழைச்சிட்டு போற காலம் வந்துருச்சு, இதை நாங்க என்ஜாய் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க அமலா அவர்கள். இந்த நாலு பேருமே சினிமாவில் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்தால் வேற எந்த சினிமா விஷயங்களையும் அவங்க பேச மாட்டாங்களாம். இவங்க ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, ஒன்றா விளையாடுறதுன்னு அந்த நிமிடத்தில் இருக்கிற அந்த சந்தோஷத்தை மட்டும்தான் ஷேர் பண்ணிக்குவாங்களே ஒழிய வேலைகளில் இருக்கிற எந்த பிரச்சனையும் அவங்க வீட்டுக்குள்ளே கொண்டு வரவே மாட்டாங்களாம். இந்த விஷயத்தையும் முறையாக கடைபிடிக்கிறதுனால தான் அமலா அவர்கள் நல்ல ஒரு குடும்ப பெண்மணியாகவும் அவங்க மிளற முடியுது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் என்னுடைய ரெண்டு பசங்களுடைய வளர்ச்சியும் பார்த்து நான் ஒரு அம்மாவா ரொம்ப சந்தோஷப்படுறேன், இது என்னுடைய வெற்றின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு ரொம்ப முதிர்ச்சியும் பூரிப்புமாக சொல்லுகிறார் அமலா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழில் ரொம்ப காலம் கழிச்சு நடிக்கிறதுனால நான் சினிமா விட்டு போயிட்டேன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் சினிமாவை விட்டு போகலாம் இல்லை, நான் தொடர்ந்து சினிமாவில் தான் இருக்கேன். சினிமா குடும்பத்தில் மருமகளாக இருக்கிறதால எனக்கும் சினிமா சார்ந்த பொறுப்புகள் நிறையா இருக்குது. எங்கள் குடும்பத்தோட அன்னபூர்ணா ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நூற்றுக்கணக்கான பிள்ளைங்கள் படிக்கிறாங்க. அதோட நிர்வாக விஷயங்களை நான் தான் கவனிச்சுக்கிறேன். ரெண்டு பசங்க மேலேயும் என் குடும்பத்தினர் மேலேயும் நான் வச்சிருக்கிற அன்பு இணையான பாசத்தை வளர்ப்பு பிராணிகள் மேலேயும் வச்சிருக்கிறேன். பிராணிகள் நலனுக்காக நான் எடுக்கிற முயற்சிகளுக்கு என்னுடைய கணவர் நாகார்ஜுனா முழு ஊக்கம் கொடுக்கிறார். வாழ்க்கை சரியான திசையில நல்லபடியா இது வரைக்கும் போயிட்டு இருக்கு அப்படின்னு புன்னகை ததும்ப கூறுகிறார் அமலா. பொதுவாக அமலாவை பார்க்குறவங்க இன்னைக்கும் நீங்கள் அப்படியே இருக்கிறீங்களே, ரொம்ப இளமையாக இருக்கிறீங்க, ரொம்ப உற்சாகமாக இருக்கிறீங்க, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வியை அவங்க கிட்ட வீசினா அவங்க அவங்க சொல்லுகிற பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னா, என்னைக்கு இளமையாக இருக்கணும், முதுமையே வரக்கூடாது அப்படின்னு யாருமே எண்ணக்கூடாது. சாமானிய பெண்களும் பிரபலங்களும் இந்த விஷயத்தினால ரொம்ப அழுத்தங்களை சந்திக்கிறாங்க. பல தளங்கள்லையும் பல துறைகள்லையும் பணிபுரிகிற பல பேரை அமலா அவர்கள் கடந்து வந்திருக்கிறாராம். அவருடன் உரையாடும் போது ஒரு விஷயத்த எல்லாருமே தெளிவாக சொல்றாங்க. அதாவது தோற்றம் மாறுகிறது அப்படிங்கிறத ரொம்ப இயல்பானதுன்னு எல்லாருமே புரிந்து கொள்ளணும், இதை ஒரு மன அழுத்தமாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அவருடைய சொந்த அனுபவத்திலிருந்து அமலா கூறுகிறது என்ன அப்படின்னா, எங்கேயாவது வெளியில போனா மக்கள் கேட்குற கேள்வி என்ன, ரொம்ப கருத்துட்டீங்க, கொஞ்சம் குண்டாயிட்டீங்க அப்படிலாம் கேட்பாங்களாம். ஆனா சாதாரணமா அவங்க கேட்குற கேள்வி மிகப்பெரிய மன அழுத்தங்களை உண்டாக்குமா. காலம் நகர நகர ஒருவருடைய உருவமும் அவருடைய வயதுக்கு ஏற்றாற் போல மாறத்தான் செய்யும். இது இயல்பான ஒன்று. எப்படி எல்லா காலத்திலையும் ஒருத்தர் பதினெட்டு வயதிலேயே இருக்க முடியும், அந்த தோற்றத்தை எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? இதை நான் ரொம்ப அழகாக புரிந்து வைத்திருக்கிறேன். அதனால மற்றவங்க கேட்குற இந்த கேள்வி என்னை பாதிக்க நான் விடுறது இல்லை. இந்த வயதுக்குரிய தோற்றம் எனக்கு இருக்குது, இதை நான் என்ஜாய் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் என்னுடைய உற்சாகத்தையும் என்னுடைய அழகையும் நான் காப்பாற்றிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஆரோக்கியத்தை பற்றி பேசுகிற அமலா, நல்ல உடல் கட்டுடனும் ஆரோக்கியத்துடனும் இருப்பது அவசியம்தான். ஆனால் அது நீங்கள் இருக்கிற வடிவத்தில் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு பொருளை எடுத்துக்கக்கூடாது. நாம் எந்திரிக்கும் போது உற்சாகத்துடன் இருக்கணும். சோர்வாக இருக்கும்போது சரியான நேரத்தில் நாம் தூங்க செல்வது அவசியம். இதன் மூலமாக நமது வயதை நம்ம எதிர்கொள்ள முடியும். நடக்கிறத ரொம்ப பக்குவமாக எடுத்துக்கொள்ளணும், அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுகிறார். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் சொல்லுகிறார். அதாவது அமலாவிடம் அடிக்கடி எல்லா பத்திரிகையாளரும் கேட்பாங்களாம், நீங்க நாகார்ஜுனாவுக்காக என்ன சமைத்து கொடுப்பீங்க, அவர் ரொம்ப இளமையா இருக்கிறாரே அப்படின்னு. அந்த கேள்வியை எதிர்கொள்கிற அமலா எப்பவுமே சொல்லுவாராம், நாகார்ஜுனாவுக்காக எங்க வீட்டில் இருக்கிற சமையல் கலைஞர் நல்ல சமையல் செஞ்சு கொடுப்பாரு, அதனாலதான் அவர் இளமையா இருக்கிறாரு அப்படின்னு. இந்த பதிலை கேட்டு எல்லா பத்திரிகையாளர்களும் அதிர்ச்சி அடைவாங்களாம். அதற்கு அமலா என்ன சொல்றாருன்னா, ஏன் எப்போ பார்த்தாலும் பெண்களை பார்த்து எப்போ திருமணம், எப்போ குழந்தை பெற்றுக்க போறீங்க, நல்லா சமைப்பீங்களா, இப்படிப்பட்ட கேள்விகளையே நீங்க காலங்காலமா கேட்டுட்டு வர்றீங்க. நாங்களும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளலாமே, எங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது சமைப்போம், வாய்ப்பு இல்லாத நேரத்தில் நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறப்ப அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு சமைச்சா என்ன தப்பு, ஏன் இப்படிப்பட்ட கேள்விகளையே எல்லா பெண்கள்ட்டையும் கேட்டு இதையே ஒரு மன அழுத்தமாக மாத்துறீங்க அப்படிங்கிற கேள்வியும் அவர் வைக்கிறார். சினிமா கவர்ச்சியான தொழில் அப்படிங்கிற பார்வை மட்டும்தான் இங்கே இருக்குது. அது ஒரு கலை வடிவம். நல்ல கதை, நடிப்புடன் கூடிய திரைப்படத்தை மக்கள் கண்டிப்பாக பார்க்க விரும்புவாங்க. உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்வது ஒரு நடிகனுடைய நடிகையோட கடமை தான். ஆனால் ஒருவேளை அப்படி மெயின்டைன் பண்ண முடியலை அப்படின்னா அதற்காக நீங்கள் நடிகை நடிகர்கள்லாம் நீங்கள் கேவலப்படுத்தாதீங்க. அவங்களும் ஒரு சாதாரண மனுஷனாக இந்த உலகத்தில் வாழ விடுங்க. இப்படிப்பட்ட விஷயங்களையும் ரசிகர்கள்ட்ட ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறார் அமலா அவர்கள். நாம அழகா இருக்கலாம், இல்லை அழகு கம்மியா இருக்கலாம், ஆனா நாம நம்ம தனித்துவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய விருப்பத்தின்படி வாழ்ந்தால் வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்று. இந்த வாழ்க்கை எப்போ முடியுங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். பெண்கள் வந்து எல்லா அவங்களுக்கு விதிக்கப்பட்ட தடைகளையும் உடைத்து முன்னேற வேண்டும். சக பெண்களுக்காக நீங்க பேசணும், போராடணும். உங்களுக்கு உங்க குடும்பம் நீங்க அப்படின்னு நீங்க உங்க வாழ்க்கையை சுருக்கி கொள்ளக்கூடாது. அதற்கப்புறம் உடல் தோற்றப்பொழிவு இதெல்லாம் தாண்டி இந்த உலகத்துல எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் தாண்டி நீங்க வாங்க அப்படின்னு சக பெண்களை நோக்கி அவர் கைகளை விரித்து இந்த விஷயத்தையும் பதிவு பண்ணுகிறார். நடிகை அமலா அவர்கள் விலங்குகள் மேல் கொண்ட அன்பால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அமலா ஹைதராபாத் ப்ளூ கிராஸ் அப்படிங்கிற இயக்கத்தை தொடங்கியிருக்கிறார். நடிகை அமலா அவர்கள் திரைத்துறையில இருந்த வரைக்கும் ஒரு நல்ல நடிகை அப்படின்னு நல்ல பெயர் எடுத்தாங்க. அதற்கப்புறம் திருமண வாழ்க்கைக்குள்ள போனதற்கப்புறம் ஒரு நல்ல மனைவியாகவும் ஒரு குழந்தைக்கு நல்ல தாயாகவும் இருந்து விலங்குகள் மேல வைத்த அந்த அன்புனால அதற்கு ஒரு ப்ளூ கிராஸ் அமைப்பையும் தொடங்கி அவங்க தொட்ட எல்லா விஷயங்களையும் நூறு சதவீதம் ஈடுபாட்டோட அவங்க வேலை செய்கிற ஒரு பெண்ணாக இருந்து வருகிறார். இவங்க சமூகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக அமலா அவர்கள் தான் கடந்து வருகிற வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்தையும் ரொம்ப ரசித்து அனுபவித்து அவங்க தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வர்றாங்க. நடிகை அமலா அவர்கள் தன்னுடைய முதல் படத்துல இரண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினதாகவும், அதற்கப்புறம் புகழின் உச்சியில இருக்கும்போது இவர் ஒரு லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்கினதாகவும் சொல்லப்படுகிறது. அமலா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தான் கடந்து வந்த எல்லா வயதையும் ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப அனுபவித்தும் முதிர்ச்சியாகவும் அவர் தாண்டி வந்திருக்கிறார். அவருடைய அடுத்த திரைத்துறை இன்னிங்ஸும் ஒரு வாழ்க்கையில தொடர்கிற எல்லா முயற்சிகளும் ரொம்ப வெற்றிகரமா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துக்களை பதிவு பண்ணுவோம். இது நடிகை அமலாவின் வரலாறு. நன்றி, வணக்கம்.